عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآتوا النساء صدقاتهن نحلة. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மீண்டும் இந்த ரமலான் மாலை நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி உறுகிறேன். அன்புள்ள சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்-ரிஜாலு கவ்வாமூன லின்னிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆண்கள் வந்து பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். அதாவது எந்த பெண்ணும் ஒரு ஆணை நிர்வகிக்க முடியாது. ஆணுன்னு சொன்னால் கணவனை, ஒரு கணவன் மனைவி என்று இருவரும் இல்லறம் நடத்தி குடும்பம் நடத்தும் போது அந்த குடும்ப தலைவனாக ஆணாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்பது இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் பொது விதி. அதே சமயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களாகிய உங்களுக்கு சில அடிப்படை உரிமைகளை கொடுத்திருக்கிறான். சகோதரிகளே, அற்புதமான உரிமைகள் பலதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எந்த சமுதாய பெண்களுக்கும், எந்த கொள்கையை சார்ந்த பெண்களுக்கும், எந்த மதத்தில் உள்ள பெண்களுக்கும் கிடைக்காத அற்புதமான ஒரு சிறந்த உரிமைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதில் முதன்மையான ஒரு உரிமை என்னவென்றால், திருமணம் செய்கின்ற பொழுது உங்களுடைய சம்மதத்தோடு நடைபெறுகிற திருமணத்தில் கணவனாக வரக்கூடியவர், மணமகனாக வரக்கூடியவர் உங்களுக்கு தருகிற மணக்கொடை, மகர் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த ஒரு உரிமை இது யாருக்குமே கிடைக்காத ஒரு உரிமை சகோதரிகளே. எந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை உங்களுக்கு ஒரு அடிப்படை உரிமையாக தந்திருக்கிறான் என்றால், வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஆண்களே நீங்கள் மணமுடிக்கிற பெண்களுக்கு மணக்கொடைகளை மனம் வந்து தந்து விடுங்கள். அல்லாஹ் சொல்கிறான். எப்படி தரணுமா? ஆண்களே நீங்கள் மணமுடிக்கின்ற மகளிருக்கு அந்த மணக்கொடையை மனமு வந்து அளித்து விடுங்கள். அதில் வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி காட்டுறதோ, கஞ்சத்தனம் செய்வதோ, வேறு விதமான எண்ணங்கள் கொள்வதோ கூடாது. எவ்வளவு அந்த மணமகளுக்கு மணக்கொடை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை விதித்திருக்கிறான். இது உங்களுக்கு இறைவன் தந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய உரிமை சகோதரர்களே, சகோதரிகளே. எந்த அளவிற்கு இந்த உரிமை உங்களுக்கு பிரதானமாக கருதப்படுகிறது என்றால், இதை நீங்கள் இந்த காலத்தில் இருந்து சிந்திப்பதை விட எந்த காலத்தில் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மணக்கொடையை உங்களுக்கு அளித்திருக்கிறதோ அந்த காலத்திலிருந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். பெண்கள் வெறும் வெறுமனே போகப் பொருட்களாகவும் ஆண்களின் அடிமைகளாகவுமே கருதப்பட்ட நடத்தி வரப்பட்ட அந்த காலகட்டத்திலே திருமணம் என்பது பெண் உரிமையை சார்ந்த இதாக இஸ்லாமிய திருமணம் இருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு? ஆண்கள் பெண்களை நிர்வகிப்பவர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அதற்கு நேர்முரணாக ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துபவர்களாகவே அந்த காலத்தில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் எப்படியெல்லாம் இந்த பெண்களாகிய பெண்களாக இருந்தவர்களுக்கு திருமணம் நடந்தது என்று சொன்னால் சகோதரிகளே, மிகவும் மோசமான முறையிலெல்லாம் திருமணம் நடந்தது. ரொம்ப ரொம்ப மோசமான முறை. அவர்களுக்கு நடந்த அந்த திருமண முறைகளை நீங்கள் வரலாற்று ஒளியில் பார்த்தீர்களேயானால் நீங்களே அருவருப்பாக நினைப்பீர்கள். இப்படியெல்லாம் இந்த பாவிகள் நம்மை நடத்தினார்களா, இப்படியெல்லாம் அன்றைக்கு இருந்த ஆண் வர்க்கம் இந்த பெண்களை நடத்தியதா என்று நீங்களே வெறுக்கும் விதத்திலே, நீங்களே அருவருக்கும் விதத்தில் தான் பெண்கள் சமுதாயத்திற்கு அந்த காலகட்டத்தில் திருமணங்கள் நடைபெற்றது. இப்போ காலங்கள் மாறி இஸ்லாமிய மார்க்கம் ஆண்களாகிய நீங்கள் பெண்களுக்கு மணக்கொடையை மனமுவந்து தந்து விடுங்கள் என்கிற கட்டளையோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமணத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறான். ஆனால் இன்றைக்கு இந்த மகர் விஷயம் சமுதாய மக்கள் பேணப்படுகிறதா? எந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மகரை உங்களுக்கு ஒரு மாபெரும் உரிமையாக கொடுத்திருக்கிறான் என்பது நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணை மணமுடிக்க வேண்டுமானால் அவன் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அவன் மீது விதிக்கப்பட்டிருக்கிற கட்டளை, கடமை. அப்படி அவன் தேர்ந்தெடுத்து மணம் முடிக்கின்ற பொழுது மணமகளாக வரக்கூடியவர் எந்த அளவிற்கு மகர் எதிர்பார்க்கிறாளோ அந்த அளவிற்கு இவன் மகர் தர வேண்டும். அவளுடைய அனுமதி இல்லாமல் அவளுடைய அனுமதி இல்லாமல் ஒரு மகர் தராமல் அவரால் மணம் முடிக்கவே முடியாது என்பதுதான் இஸ்லாமிய விதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், திருமண ஒப்பந்தங்களிலேயே, திருமண உடன்படிக்கையிலேயே ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன்னகப்படுத்துவதற்கு, ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன்னகப்படுத்துவதற்கு இருக்கிற நிபந்தனைகளிலேயே மிக பெரும் நிபந்தனை இந்த மகர் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவ்வளவு ஹக்கின் என்று சொல்கிறார்கள். அதுதான் அதுதான் முதல் கடமை. இது ஒரு ஆணுடைய திருமணம், ஒரு ஆண் பெண் என்கிற இருபாலர் இணைந்து நடக்கிற இந்த திருமணம் செல்லுபடியாக வேண்டுமானால், இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே அது உண்மையான திருமணமாக செல்லுபடியாக வேண்டுமேயானால் அங்கே மகர் கட்டாயம் இருந்தாக வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்கிறார்கள். அதாவது இன்ன அவுலல் ஹக்கி மஸ்தஹலல் ரஜுலுல் ஃபர்ஜல் இம்ரஅதி அஸ்ஸதாக் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடுவதற்கு, ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடுவதற்கு இருக்கக்கூடிய நிபந்தனைகளிலேயே முக்கியமான நிபந்தனை, மிக மிக நி உரித்த நிபந்தனை அவன் அவளுக்கு கொடுக்கக்கூடிய சதாக், அந்த மகர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த மகரனுடைய சிறப்பையும் இந்த மகரனுடைய அந்த முக்கியத்துவத்தையும் இந்த மகரில் இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு தந்திருக்கிற அற்புதமான உரிமைகளையும் இன்றைக்கு நீங்கள் விளங்காமல் இருக்கிற காரணத்தினால் தான் சகோதரிகளே, இந்த மகரை இன்றைக்கு உங்களாலேயே மீறப்படும். இன்னைக்கு மகர் வந்து யாரால மீறப்படுது? ஆண்களால் மீறப்படுவதை விட மகர் என்கிற அந்த பெண் உரிமை பேணப்படுவதற்கு ஆண் வர்க்கம் இன்றைக்கு தடையாக இருப்பதை விட பெண் வர்க்கமாகிய நீங்கள் தான் இன்றைக்கு அதிகமாக தடையாக இருக்கிறீர்கள். சகோதரிகளே, ஒரே ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள்.
இன்றைக்கு நம்முடைய பகுதிகளில் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக வாழ்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் திருமணத்தில் இந்த மகர் தொகை இஸ்லாம் சொல்லுகிற அடிப்படையிலே பேணப்படுமேயானால் எங்காவது ஒரு பெண் திருமணம் முடிக்காமல் இருக்க முடியுமா? இருபத்தைந்து வயதை கடந்தும் முப்பது வயதை கடந்தும் இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்னவென்று நினைக்கிறீர்கள்? இந்த வரதட்சணை என்பது தானே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மணமகன் வீட்டார் தான் மணமகனை ஒரு ஆணை பெற்றுவிட்டேன் என்கிற ஒரே காரணத்தினால் பெண்ணை பெற்றோரிடத்தில் ஏகப்பட்ட பொருட்களை, ஏகப்பட்ட பணங்களை, ஏகப்பட்ட சீர்களை, ஏகப்பட்ட இத்தியாதி இத்தியாதி என்று எத்தனையோ பொருட்களையும் பணங்களையும் அபகரித்து தான் இன்றைக்கு ஒரு பகல் கொள்ளையைப் போல இந்த திருமணம் நடக்கின்றது. சகோதரிகள், ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஒருத்தன் எங்கேயாவது போய் ஒரு நூறுரூவா ஒரு ஆயிரம் ரூபா திருடிட்டு வந்தான்னா அவனுக்கு ஜெயிலு. ஆனால் எல்லோரும் பார்க்கும்போது எல்லாருடைய சாட்சிகளை வைத்து லட்சக்கணக்கில் இன்றைக்கு பேரம் பேசப்பட்டு இன்றைக்கு ஒரு கொள்ளை அடிக்கப்படுகிறது. ஆனால் இதுக்கு எந்த சட்டமும் எந்த விதமான தண்டனையும் கொடுக்கறது இல்லை. இவ்வளோ ஒரு ஆச்சரியமான பார்த்தீங்களா? இந்த மகர் விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு ஒரு அற்புதமான உரிமையாக தந்திருக்கிறது. ஆனால் இந்த மகர் இன்றைக்கு பெண்களால் பெண்களாகிய உங்களாலேயே மீறப்படுகிறது. சகோதரிகளே, எத்தனை பேர் உங்களுக்கு லட்சியம் இருக்கிறது? மகர் கொடுத்து முடிப்பவனைத்தான் நான் திருமணம் முடிப்பேன் என்று எத்தனை பெண்கள் உங்களை நினைக்கிறீர்கள்? எல்லாரும் எப்படி நினைக்கிறீங்க? எனக்கு வரக்கூடிய கணவன் நல்ல டாக்டராக இருக்கணும், நல்ல இன்ஜினியராக இருக்கணும், நிறைய சம்பாதிக்கிறவனா இருக்கணும், வெளிநாட்டில் வேலை பார்க்குறவனா இருக்கணும், இப்படித்தான் நீங்கள் நினைக்கிறீர்களே தவிர எனக்கு வரக்கூடிய கணவன் ஒரு ஆண் மகனாக மகர் கொடுத்து முடிப்பவனாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை சகோதரிகளே. அவ்வாறே நம்முடைய பெற்றோரும் எப்படி இருக்கிறார்கள்? யாரு? உங்களை பெற்ற உங்கள் பெற்ற தாய் ஒரு மகளுக்கு ம மணமகனை தேடும்போது, ஒரு வரனை தேடும்போது எப்படி தேடுறாங்க? நல்லா படித்தவனாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும், நல்லா பெரிய குடும்பத்தை சார்ந்தவனாக இருக்கணும், நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பவனாக இருக்கணும், நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவனாக இருக்க வேண்டும், வெளிநாட்டில் நன்றாக சம்பாதிப்பவனாக இருக்க வேண்டும், அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களை நடத்துவனாக இருக்க வேண்டும், அல்லது பெரிய வியாபார நிறுவனத்தை நடத்துவனாக இருக்க வேண்டும். இப்படித்தான் நினைக்கிறார்களே தவிர அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை பேணக்கூடிய விதத்தில் மகர் கொடுத்து அவன் மணமுடிக்கக்கூடிய ஒரு மகனாக, ஒரு ஆண் மகனாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றால் இல்லை சகோதரிகளே. அப்படி நீங்கள் நினைக்காமல் இருக்கின்ற காரணத்தினால் இந்த மகரின் மகத்துவத்தை, இஸ்லாம் உங்களுக்கு அளித்திருக்கிற மகாத்மியத்தை நீங்கள் புரியாமல் இருக்கிற காரணத்தினால் தான் சகோதரிகளே இன்றைக்கு நீங்கள் எல்லா விதமான சிரத்தைக்கும் சிரமத்திற்கும் ஆளாக்கப்படுகிறீர்கள். ஒரு பழமொழி சொல்வார்கள், யானைக்கு தன்பலம் தெரியாது என்பார்கள். யானைக்கு தன்பலம் தெரியாது என்பதனால் தான் ஒரு சிறிய அங்குசத்திற்கு அது பயந்து விடுமா. யானை இருக்குது, யானை உருவத்திலும் வலிமையிலும் எவ்வளவு பெரியது. ஆனால் அந்த யானை என்ன பண்ணுது? இந்த யானையை ஓட்டிச் செல்லுகிற பாகன் காட்டுகிற அங்குசம், அங்குசம்னா வச்சிருக்கிற ஸ்டிக்கு, அதை பார்த்து அந்த யானை என்ன பண்ணிடும்? அவன் என்ன சொல்றான்னு அதை கேட்கும். இப்போ யானைக்கு தன்பலம் தெரியாது. அதே மாதிரி பெண்களாகிய உங்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற இந்த மகரின் மகத்துவத்தை தெரியாமல் இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு நீங்கள் என்ன பண்றீங்க? மணமகன் வீட்டார் எத்தனை லட்சம் கேட்டாலும் உங்களால் கொடுக்க முடியாவிட்டாலும் கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உங்களுடைய மகளுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறீர்கள். சகோதரிகளே, இந்த திருமணத்திற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளாதீர்கள்.
இந்த அளவுக்கு திருமணம் நடத்துவது என்பது இஸ்லாமா? இன்னைக்கு மகர் எப்படி நடத்தப்படுது? ஐநூற்றி ஒரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா கல்யாணத்தில் போய் மொய் எழுதுற மாதிரி இன்னைக்கு எழுதிட்டு வரான். அதுக்கு ஒரு ஜமாத்து சாட்சி சொல்லுது, அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன திருமணம்? இந்த திருமணத்தை நீங்கள் ஒத்து வந்துட்டீர்களே என்று சொன்னால் சகோதரிகளே, உண்மையில் நீங்கள் இஸ்லாத்தை பேணக்கூடிய ஒரு பெண்களாக இருக்கவே முடியாது. பாருங்கள், சவுதி அரேபியா போன்ற இஸ்லாமிய ஆட்சிகள் நடைபெறக்கூடிய நாடுகளிலெல்லாம் இங்கே நடக்கக்கூடிய விஷயத்திற்கு தலைகீழாக அங்கே இருக்குது. இங்கே எப்படி நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது வரதட்சணை கொடுக்க முடியாமல் கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய அபலை பெண்களுக்காக மறுவாழ்வு திட்டம் என்றெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பகுதியில் திட்டம் இருக்கிற மாதிரி சவுதியில் என்ன திட்டம் இருக்குது? மகர் கொடுக்க முடியாமல் சிரமத்தில் இருக்கிற ஆண்களுக்கு மறுவாழ்வு திட்டம் என்கிறத என்கிற மாதிரியெல்லாம் சவுதியில் வச்சிருக்கிறாங்க. ஏன் அந்த அளவுக்கு இந்த மகர் சிஸ்டம், இந்த மகர் என்கிற இந்த மகத்துவம் அங்கே பேணப்படுகிறது சகோதரிகளே. ஆனால் இன்னைக்கு நீங்கள் தலையீழாக ஆகிவிட்டீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முடித்த எல்லா பெண்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் கொடுத்து தான் முடித்திருக்கிறார்கள். அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாகட்டும், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாகட்டும், அன்னை சௌதா என்று எத்தனை நபித்தோழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்திருந்தார்களோ அத்தனை பேருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தினுடைய நாணயப்படி அற்புதமான முறையில் தன்னுடைய சக்திக்கு ஏற்றபடியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் கொடுத்து முடித்திருக்கிறார்கள். சகோதரிகளே, அந்த சுன்னத்துகளை இன்றைக்கு நாம் பேணுகிறோமா? ஆண்களும் அதை பேணுவதில்லை. அவர்கள் பேணுவதற்கு தயார் என்று சொன்னாலும் அந்த ஆண்களை பெற்ற தாய்மார்கள் இன்றைக்கு விடுவதில்லையே. ஒருத்தன் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், இஸ்லாத்தை பேண வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஆனால் விரும்பும் போது அந்த தாய்மார்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தானே அதற்கு தடையாக இருக்கிறீர்கள். அவன் சொல்கிறான், அம்மா நான் வந்து மார்க்கம் உள்ள ஒரு பெண்ணை மணமுடிக்க ஆசைப்படுறேன், மகர் கொடுத்து நான் மணமுடிக்க ஆசைப்படுறேன் உங்கள் மகன் சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்திலா நீங்கள் இருக்கிறீர்கள்? அதெல்லாம் முடியாது. நம்ம உங்கள் ஆத்தாக்கு கல்யாணம் பண்ணும்போது நம்ம இவ்வளோ கொடுத்தோம், அதே மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணும்போது நம்ம இவ்வளோ வாங்கணும் என்று நீங்களும் அந்த பாவத்தை செய்கிறீர்கள். சகோதரிகளே, உங்கள் மகன்களையும் அந்த பாவத்தை செய்ய சொல்கிறீர்கள். யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய சிரமத்திலே அந்த பெண்ணை பெற்றவர் ஆழ்த்தப்படுவார். வசதி இருக்கிற நீங்கள், வசதி இருக்கிற பணக்காரர்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வேண்டுமானால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வரதட்சணைகளை கொடுத்து மனம் முடிச்சிடுறீங்க. ஆனால் வசதி இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? கடன் வாங்குவார்கள். கடன் வாங்கும்போது அவர்களுக்கு ஒரே ஒரு வீடு இருக்கும். எப்படி இருக்கும்? ஒரே ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டையும் விற்று திருமணம் செய்து அவர்கள் நடத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு எவ்வளவு மோசமான ஒரு காலகட்டத்தில் சமுதாயம் சென்று விட்டது பார்த்தீர்களா? யோசித்து பாருங்கள் சகோதரிகளே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகர் கொடுத்து நடைபெற்ற திருமணங்கள் எத்தனை எத்தனை தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அவையில் ஒரு பெண் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருக்கிற அந்த அன்பின் காரணத்தினால், அல்லாஹ்வின் தூதரே, என்னை நீங்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள், நான் என்னை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் ஒரு பிரத்யேகமான அனுமதி. என்ன அனுமதி? எந்த பெண் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு வாழ விரும்பினாலும் நபிகள் நாயகம் விரும்பினால் அந்த பெண்ணோடு வாழலாம். இப்போ மற்ற ஆண்களுக்கெல்லாம் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு வரைக்கும் தான் திருமணம் பண்ணணும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் நான்கிற்கும் மேற்பட்ட எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் மணம் முடித்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கிறதுனால ஒரு பெண் என்ன பண்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பின் காரணத்தினால், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களோடு வாழ்வதற்கு விரும்புகிறேன், என்னை நீங்கள் மணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கிறார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பார்த்துவிட்டு, இல்லை, எனக்கு உன்னிடத்தில் எந்த தேவையும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்போது அங்கே இருந்த நபித்தோழர்கள் ஒருவர் எழுந்திருத்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த பெண் உங்களுக்கு வேண்டாம் என்றால் எனக்கு மனம் முடித்து வையுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க. இந்த பெண் வந்து என்ன மனம் முடிச்சுக்கங்கன்னு ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. நபி